கடவுளின் இருப்பு குறித்து கேள்வி கேட்பது பாவச் செயல் அல்ல, இது மனித குலத்திற்கான வளர்ச்சி. போப் பிரான்சிஸ் நம்மிடையே இல்லை, வாடிகன் இதை அறிவித்திருக்கிறது. இந்நிலையில் இது குறித்து நம்மிடம் பேசுவதற்காக தமிழ்நாடு சிறுபான்மையினர் நல ஆணையத்தினுடைய தலைவர் சோ அருண் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரிடம் நாம் கலந்துரையாடலாம். வணக்கம் ஃபாதர்.
போப் பிரான்சிஸ் அவர்கள் திருத்தந்தையாக மட்டுமல்ல, தெருக்களில் வாழ்ந்த ஏழைகளுடைய தந்தையாக இருந்த முதல் போப்பாக இருக்கிறார். முதல் முதலாக தென் அமெரிக்க நாடிலிருந்து வந்த வந்த ஒரு போப்பாக இருக்கிறார். அவர் இப்பொழுது இறந்தது மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கிறது. ஏன் இதை அதிர்ச்சி என்று சொல்லுகிறேன் என்று சொன்னால், புனித வாரத்தில் கூட படுக்கையில் இருந்தாலும் நான் என் மக்களை பார்க்க வேண்டும் என்று சொல்லி சக்கர நாற்காலியில் வந்து பார்த்தவர். வருடா வருடம் பாதங்களும் சடங்கும் போது யாருமே தொட தயங்குகிற புண்களும் அசுத்தமும் இருக்கக்கூடிய தொழுநோயாளர்களுடைய கால்களில் பா பாதங்களை தொட்டு முத்தமிடுகிறவர். இப்பொழுதும் கூட துயரத்தில் இருக்கிற போது, உடல் உபாதையில் இருந்தபோது அந்த மக்களை, விளிம்பு மக்களை பார்க்க வேண்டும், அவர்களோடு இருக்க வேண்டும், அவர்களுடைய குரலாக இருக்க வேண்டும் என்று சொன்ன மிகப்பெரிய ஒரு திருத்தந்தையாக அல்ல, மிகச்சிறந்த தலைவராக உலகத்துக்கே இருந்தவர். இறந்தது பேரதிர்ச்சியை தந்திருக்கிறது. அண்மையில் புனித வாரத்தில் திடீர் திடீரென்று மக்களை பார்க்க வேண்டும் என்று இன்ப அதிர்ச்சி கொடுத்தவர் இப்பொழுது பேர் துயரத்தை கொடுக்கக்கூடிய அதிர்ச்சியை தந்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு தலைவரை கத்தோலிக்க திருச்சபை வரலாற்றில் நீங்கள் பார்க்க மாட்டீர்கள். ஏனென்று சொன்னால், அவர் எப்பொழுது திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டாரோ அந்த நாளிலேயே அவருடைய பெயரை மாற்றிக்கொண்டவர். அவருடைய பெயர் போகியோ பொர்கோலியோ, ஆனால் இயற்பெயரை மாற்றி பிரான்சிஸ் என்று வைத்துக் கொண்டார். ஏன்? புனித பிரான்சிஸ் என்பவர், அந்த புனிதர் ஏழைகளின் புனிதராக இருப்பார். எளிமையும் ஏழ்மையும் தான் வாழ்க்கையில் இருக்க வேண்டும். தொண்ணூத்தொன்பது ஆடுகளை விட்டுவிட்டு ஒரு ஆட்டை தேடுகிறவன் தான், காணாமல் போன ஒரு ஆட்டை தேடுகிறவன் தான் தலைவன் என்று தெருவோரங்களில் அகதிகள், ஏழைகள், விளிம்பு நிலை மக்கள், தனக்கு வாழ்வாதாரம் இல்லை என்று கதறிக்கொண்டிருக்கிற மக்கள் எல்லோருக்கும் ஒரு தலைவராக இருந்தவர், முதல் போப்பாக இருந்தவர். அவர் இறந்ததுதான் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லோரும் அளவில் என்று சொன்னால், அந்த காணாமல் போன ஒரு ஆடு, அந்த விளிம்பு நிலை மக்கள் அவர்கள் கதறுவார்கள் என்பதுதான் இன்றைய நிலையாக இருக்கிறது. மாற்றத்தை எப்படி கொண்டு வர வேண்டும் என்பதை வித்தியாசமாக கொண்டு வந்தவர். முதல் முதலில் இந்த திருச்சபை யாருக்காக? மக்களுக்காக இருக்க வேண்டிய திருச்சபை. இது வந்து இது மேலே இருந்து கொண்டு கீழே இருப்பவர்களை பார்க்க வேண்டாம் என்று சொல்லி கொரோனா சமயத்தில் ஆயிரம் ஆயிரம் அகதிகள் தெருவோரங்கள் இருந்தவர்களுக்கு வாட்டிக்கானையே திறந்துவிட்டு ஆயிரம் பேர் எட்டாயிரம் பேருக்கு மேலாக அவர்களுக்கு இடமாக வைத்துக் கொண்டவர். தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது அவர் இருந்த மாளிகையில் தங்கவில்லை. நான் மாளிகையின் தலைவன் அல்ல, குடிசைகளின் தலைவன் என்று சொல்லி வழக்கமாக ஆண்டாண்டு காலமாக நூற்றாண்டு காலமாக ஒரு போப்பு தங்கியிருக்கக்கூடிய மாளிகையை விட்டு வந்து தனியாக ஒரு அறை எடுத்து அங்கு வந்தால் தான் ஏழைகள் வருவார்கள் என்று கருதிய இப்படிப்பட்ட மிகப்பெரும் திருத்தந்தை போப் பிரான்சிஸ் இறந்தது. அதுவும் திடீரென்று இறந்தது பேரதிர்ச்சியாக இருக்கிறது. இந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்கு யாரும் இல்லை என்கிற ஒரு ஆதங்கத்திலும் அதிர்ச்சியிலும் கத்தோலிக்க திருச்சபை மட்டுமல்ல, எங்கெங்கெல்லாம் ஏழைகள் இருக்கிறார்களோ, எங்கெங்கெல்லாம் அகதிகள் இருக்கிறார்களோ, எங்கெங்கெல்லாம் மற்ற விளிம்பு நிலை மக்கள் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் இந்த இழப்பை தாங்கிக் கொள்ள முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ரோமன் கத்தோலிக்க இந்த மதத்தை பொறுத்தவரையும் இந்த பிரிவை பொறுத்தவரையும் அதோட தலைவராக போப்பாண்டவர்கள் இருக்கிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய அந்த போப் பிரான்சிஸ் மரணம், இதற்கு பிறகு அவருடைய உடல் நல்லடக்கம் எவ்வாறு செய்யப்படும், அதோட பாரம்பரியத்தை பத்தி நீங்க குறிப்பிடுங்க.
ஒரு போப் இறந்தவுடன் பல நாட்கள் எடுக்கும். அவரை நல்லடக்கம் செய்வது என்பது சாதாரண விஷயம் அல்ல. இது எப்படியும் ஒரு வாரம் எடுக்கும். ஏனென்று சொன்னால் அதற்கு சரியான ஒரு சடங்கு முறை என்று இருக்கிறது. அதுக்கு மேலே உலகத்தில் இருக்கிற அத்துணை நாட்டு தலைவர்கள் வந்து சேர வேண்டும், அதற்கும் ஏற்படுத்த வேண்டும். இந்த காலகட்டத்தில் போப் இறந்த பிறகு யார் இதை நிர்வகிப்பார்கள் என்று சொன்னால் காலேஜ் ஆஃப் கார்டினல்ஸ் இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கர்தினால்கள் இருக்கிறார்கள். அவர்களில் தேர்தலில் தேர்தலில் ஓட்டு போடுவதற்கு வாக்களிக்கக்கூடிய தகுதி உள்ளவர்கள் நூத்தி முப்பத்தி எட்டு பேர் இருக்கிறார்கள். இவர்கள்தான் இதை நிர்வாகத்தை செய்வார்கள். என்று சொன்னால் வாட்டிக்கன் என்பது ஒரு சிட்டி அல்ல, ஒரு ஒரு நாடு. உலகத்திலே மிகச்சிறிய நாடு என்று சொன்னால் வாட்டிக்கன் சிட்டி. அந்த வாட்டிக்கன் சிட்டி இட்டலிக்கும் இட்டலியில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய நாடு. அதற்கென்று தனி முத்திரை இருக்கிறது. அவர் நாட்டினுடைய தலைவர். அதனால் தான் இப்பொழுது போப் பிரான்சிஸ் இந்தியாவுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் தான் அழைத்தால் தான் வர முடியும். அதான் புரோட்டோகால். அது city as a nation country என்கிறத, அதனால் உலக தலைவர்கள் வர வேண்டும் என்கிற புரோட்டோகால் இருக்கிறது. எல்லா உலக தலைவர்களும் வர வேண்டிய கால அவகாசம் தேவைப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் இந்த காலேஜ் ஆஃப் கார்டினல்ஸ் இந்த அமைப்பு தான் இதை நிர்வகிக்கும். இதை முடித்த பிறகு அவரே முன்னமே முடிவெடுத்தது போல மற்றவர்களைப் போல எனக்கு வந்து தங்கத்தாலும் மிகச்சிறந்த வேல்யூ உள்ள உடன் காவிங்கோட வைக்க வேண்டாம், சாதாரண ஒரு இரும்பு இரும்புலையோ ஒரு ஜிங்க்லையோ வைக்கக்கூடிய ஒரு பெட்டகத்தில் தான் வைக்க வேண்டும், இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆலயத்தில் தான் என்னை அடக்கம் செய்ய வேண்டும் என்று குறித்து வைத்திருக்கிறார். ஆகவே இவர் இறந்த பிறகு ஐந்தாறு நாட்களுக்கு பிறகு அடக்கம் செய்யப்படும். உடனேயே இந்த காலேஜ் ஆஃப் கார்டினல்ஸ் கூடி புதிய போப்பை தேர்ந்தெடுக்க வேண்டும், அந்த வெற்றிடத்தை இருக்கக்கூடாது என்று சொன்னால் அவர்கள் கூடி ஒரு சீக்ரெட் சிஸ்டின் சாப்பல்ல கூடி நூற்றி முப்பத்தெட்டு பேரும் அந்த வாக்களிக்கக்கூடிய தகுதி உள்ளவர்கள் கூடி அடுத்த போப்பை நிர்வகி எடுக்கும் வரை, தேர்ந்தெடுக்கும் வரை இந்த கத்தோலிக்க திருச்சபை இந்த காலேஜ் ஆஃப் கார்டினல்ஸ் வைத்து தான் நிர்வகிக்கப்படும். ஒரு நாளைக்கு மூன்று லட்சம் நான்கு லட்சம் கடித தொடர்புகளோ, ஒரு நாடு நாடு ஒரு நாடு நாட்டினுடைய தலைவர் இறந்திருக்கிறார், அந்த நாட்டினுடைய தலைவர் இறந்த பிறகு என்ன நடக்கும் என்பதை போல் தான் இது நடக்கும். இது ஒரு சாதாரண கத்தோலிக்க திருச்சபை தலைவர் என்பது போல் அல்ல. எல்லா மத தலைவரும் இருக்கிறார்கள், அவர்களுக்கென்று நாடு கிடையாது. ஆனால் கத்தோலிக்க திருச்சபையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய போப் பிரான்சிஸுக்கு நாட்டினுடைய தலைவர்.
போப் பிரான்சிஸினுடைய உடல் நல்லடக்கம் செய்வதற்கு முன்பாகவே அடுத்த போப் தேர்ந்தெடுக்கப்படுவார்னு சொல்றீங்களா?
இல்ல, அவரை இப்ப நல்லடக்கம் செய்த உடனேயே அந்த காலேஜ் ஆஃப் கார்டினல்ஸ் கூட வேண்டும். போப் இறந்தவுடன் அவருக்கு ஐந்து நாள் ஐந்தாறு நாட்கள் நல்லடக்கம் செய்யப்படும். செய்து முடித்த அடுத்த நாட்கள் நாளிலிருந்து அவர்கள் அமர்ந்து அடுத்த போப்பை தேர்ந்தெடுக்க வேண்டும். இதற்கு எப்படியும் ஒரு குறைஞ்சபட்சம் மூன்று வாரங்கள் எடுக்கும். பாரம்பரியம் என்ன சொன்னால் இறந்தால்தான் அடுத்த போப்பை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஆனால் முதல் முறையாக போப் பெனடிக்ட் இதற்கு முன்னால் இருந்தவர், அவர் தன்னுடைய என்னால் என்னால் செயல்பட செயல்பட முடியாது என்று சொல்லி ராஜினாமா செய்தார். அதுவே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு முடிவு. அவர் அவர் ஓய்வு பெற்ற பிறகு இவர் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் தேர்ந்தெடுத்தார்கள். அப்படி தேர்ந்தெடுக்கிற போது அது அவர் என்றைக்கு ரெசிக்னேஷன் கொடுத்தாரோ அடுத்த நாளே இவர்கள் கூடிவிட்டார்கள். அப்ப மூ நான்கு வாரங்கள் எடுத்தது. சிஸ்டீன் சாப்பல், அந்த சாப்பல் மைக்கேல் ஆஞ்சலோ வரைந்த சிற்பங்கள் வரைந்த இடம். அந்த சிஸ்டீன் சாப்பலை தான் நீங்கள் பார்ப்பீர்கள். அந்த ஆலயத்தினுடைய ஆலயத்தில் கூடுவார்கள். கூடிய பிறகு கதவு மூடப்படும்.
கதவு மூடப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையிலே அவர் அடுத்த போப் யார் என்பதை தனிப்பட்ட முறையிலே எழுதி சீட்டு போடுவார்கள். அவர்களை தேர்ந்தெடுக்கவில்லை என்று சொன்னால், இன்னும் கண்டெஸ்ட் இருக்கிறது என்று சொன்னால், அங்கே வேட்டிக்கனுடைய மேலே கருப்பு புகை மேலே வரும். கருப்பு புகை இன்னும் தேர்ந்தெடுக்கவில்லை என்று அர்த்தம். அது வரைக்கும் யாரும் ஓபன் பண்ண முடியாது. அது சீல்டு டோர்ஸ், உள்ளேயே இருப்பார்கள். மூன்று மாதம் ஆனால் கூட வரலாறு எல்லாமே உள்ளே தான் இருப்பார்கள்.
அந்த உறுப்பினர்கள் எல்லாமே
வரலாற்றில் மூன்று மாதங்கள் நான்கு மாதம் நடந்த வரலாறு எல்லாம் இருக்கிறது. ஒரு மாதம் குறைந்தபட்சம் நான்கு வாரங்கள் நிச்சயம் இருக்கும். மூன்று மூன்று மாதங்களை எதிர்பார்க்கலாம் இப்பொழுது இருக்கிற சூழ்நிலையில். ஏன்னால் இவர் புரட்சியாளராக இருந்தார், மாற்றத்தை கொண்டு வர வந்தார். இவர்கள் ஒரு கிறிஸ்தவர்கள் என்று பார்க்கவில்லை, ஏழைகள் என்று பார்க்கவில்லை, இவர் எல்லோருக்கும் தலைவராக இருந்ததால் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி முற்போக்கு சிந்தனை இருந்தது.
முற்போக்கு சிந்தனை இருந்தது.
மூன்றாம் பாலினத்தவரையே அதை பற்றி who am I to judge என்று சொன்னவர். போப்புக்கு இருக்கக்கூடிய ஒரு தனித்தன்மை என்றால் இன்ஃபாலிபிலிட்டி என்று சொல்லுவோம். போப்பு மட்டும்தான் அவர் தவறு இழைக்க தகுதி அல்ல, அவர் தவறே இழைக்க மாட்டார் என்று இருந்தது. ஆனால் இவர் சொன்னார், இல்லை, நானும் மனிதன் தான், இறைவன் தான் அன்லிமிட்டெட் என்று சொன்ன முதல் போப்பு. அது அது போன்று இருக்கக்கூடிய வாட்டிகன் பேங்கையே மாற்றி அமைத்தவர். இருக்கிற கர்தினாலுக்கெல்லாம் போனசஸ் இருந்தது, மில்லியன் கணக்கில் போனஸ். அதையெல்லாம் நாம் இங்கே நாமெல்லாம் பணிபுரிவதற்கு வந்திருக்கிறோம், பணிபுரிவதற்கு சேவை புரிவதற்கு எதற்கு போனஸ் கொடுக்கிறீர்கள் என்று சொல்லி மாற்றி அமைத்தவர்.
உலகத்துல அதிக மக்களால பின்பற்றப்படும் ஒரு மதமாக கிறித்துவ மதம் இருக்கு. இந்த கிறித்துவ மதத்துல மிக உயர்ந்த பிரிவாக ரோமன் கத்தலிக் அப்படிங்கிற அந்த பிரிவு இருக்கு. இதுல ஒரு மத தலைவர், நீங்க சொன்ன மாதிரி வாட்டிகன் நாட்டினுடைய ஒரு தலைவர் மரணம் அடைஞ்சிருக்காரு அப்படிங்கும்போது இது உலகம் முழுவதும் எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தும்?
முதல் தாக்கம் இதை உலகத்திலேயே வரலாற்றில் எடுத்து பார்த்தால் ஒரே கிறிஸ்தவம் என்பது கத்தோலிக்க கிறிஸ்தவம் தான். இதிலிருந்து பிரிந்து போனவர்கள் தான் லூத்தரன், இதிலிருந்து பிரிந்து போனவர்கள் தான் சிஎஸ்ஐ, நீங்க பார்க்கக்கூடிய எல்லா பிரிவினரும். அடிப்படை கத்தோலிக்க கிறிஸ்தவம் என்றில்லை, கிறிஸ்தவம் தான் இருந்தது, அது பிரிந்தது. ஆனால் என்ன தாக்கம் இவர் இவரை இவர் மறைவு என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று சொன்னால், இந்த திருச்சபை சுவர்களால், பாரம்பரிய சுவர்களால் ஒரு ரைட் விங் பாலிடிக்ஸ் பாதிப்பு இருந்ததை உடைத்து ஒரு முற்போக்கு சிந்தனையும், நாம் சொல்லுகிற இந்த திராவிட மாடல் சமூக நீதி என்று சொல்லுகிறதை போல அவர் உண்டாக்கியதால் இதில் அதிகம் பாதிக்கப்படுபவர்கள் எல்லோருமே, முக்கியமாக இந்த முற்போக்கு சிந்தனையாளர்கள் எல்லோரும் இதில் பாதிக்கப்படுவார்கள். முற்போக்கு சிந்தனையினுடைய குரலை இன்றைக்கு இழந்திருக்கிறோம் என்று பார்ப்போம். அதுதான் முதல். அது இரண்டாவது, அவர் எப்பொழுதுமே முதலாளித்துவத்துக்கு எதிராக இருந்தார், முதலாளித்துவ சிந்தனைகளுக்கு எதிராக இருந்தார். ப்ராஃபிட் மோட்டிவ் இருக்கக்கூடாது என்று சொல்லிதான் லௌதத்தோ சி என்கிற ஒரு மிகப்பெரிய மடலை எழுதினார். கேரிங் ஃபார் காமன் ஹோம், இந்த மதர் எர்த், இந்த பூமி ஒரு மனிதம் என்பதை உணர்த்தி, முதலாளித்துவ சிந்தனையில் இருந்தால் அதை சுரண்டி சுரண்டி அந்த இயற்கையை அழித்து விடுவோம் என்று எழுதினார். கன்சியூமர் எதிராக இருந்த நுகர்வு கலாச்சாரத்திற்கு எதிராக எதிராக செயல்பட்டவர். நுகர்வு கலாச்சாரம் தான் நம்முடைய வாழ்வை பாதித்திருக்கிறது என்று சொன்னவர். கடைசியாக ஓவர் டெவலப்மெண்ட் என்பதை விட சாதாரண வாழ்க்கையில் ஏழைகள் சாப்பிட்டால் தான் உங்களுடைய பொருளாதாரம் சிறப்பாக இருக்கிறது என்று அர்த்தம் என்று சொன்னவர். ஆகவே ஏழைகள் இருக்கிற வரை அவர் நிச்சயம் மறக்கப்பட மாட்டார். அவர் ஏழைகளுக்காகவும் நீதி மறுக்கப்பட்டவர்களுக்காகவும் யாரெல்லாம் இந்த உலகத்தில் வருந்தி சுமை சுமக்கிறார்களோ அவர்கள் இருக்கிற வரை இந்த போப் பிரான்சிஸ் நினைவு கூறப்படுவார். அப்படிப்பட்டவர்கள் தான் இந்த இழப்பை தாங்க மாட்டார்கள். ஆகவே இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த வலதுசாரி சிந்தனைகளுக்கு எதிர்குரலாக இருந்தவர் இப்பொழுது பிரிந்திருப்பதுதான் வருத்தம்.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி, போப் பாண்டவர்கள் இறக்கும்போது அவர்களை கல்லறையில என்ன மாதிரியான கல்லறைகள்ல அவர்களை வந்து நல்லடக்கம் செய்வார்கள், அதற்கான நடைமுறைகள் என்ன மாதிரியாக இருக்கும்?
அது வந்து ஒரு நீண்ட ரிச்சுவல். எப்படி நம்முடைய ஒருவர் இறக்கிற போது இருக்கிறதோ அதை போல முதலில் என்ன என்ன செய்வார்கள்னு சொன்னால், எல்லோருக்கும் மேலே உயர்த்தி வைக்கக்கூடிய ஒரு தட்டில் வைப்பார்கள். அதை இவர் மாற்ற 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 சொல்லியிருக்கிறார். நான் இறக்கும் போது எல்லோரும் வந்து கீழே என்னை பார்க்க வேண்டும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். ஆகவே அதுதான் முதல் செரிமனி. எல்லோரும் வருவார்கள். அங்கு இருக்கக்கூடிய முக்கியமான வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஆலயத்தில் புதைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். வழக்கமான கல்லறையில் வேண்டாம், எல்லோரும் மக்கள் என்னை வந்து பார்க்க வேண்டும் என்கிற எதிர் வைத்திருக்கிறார். ஆகவே தொடக்கத்தில் அதில் இருக்கக்கூடிய கிறித்தவ முறைப்படி அதில் இருக்கக்கூடிய தைலம் பூசுதல், அதற்கு பிறகு அது எந்த எப்படி அடுத்தடுத்த பகுதிகளை வைக்க வேண்டும் என்று நீண்ட ஒரு நான்கு ஐந்து பக்கங்கள் கொண்ட ஒரு வரைமுறை இருக்கிறது. அதைத்தான் அதை யார் செய்ய வேண்டும், யார் அவருடைய அந்த இறக்க சடங்கில் பேச வேண்டும் என்பதெல்லாம் ஆண்டாண்டு காலமாக இரண்டாயிரம் ஆண்டுகளாக பொறித்து வைக்கப்பட்டிருக்கிற ஒரு செரிமனியாக அது அமையும்,
அந்த நடைமுறை அப்படியே
அப்படியே பயன்படுத்தப்படும். ஆனால் இவர் மாற்ற சொல்லியிருக்கிறார். எதெல்லாம் தங்கம், வைரம், ஒரு பவர் காமிப்பது போல் இல்லாமல் ஒரு பவர்லெஸ் ஒரு மனிதன் இறந்தால் எப்படி நீங்கள் புதைக்க வேண்டுமோ அப்படி புதைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார், சொல்லி கொடுத்திருக்கிறார். ஆகவே அவர் அவர் புதைக்க வேண்டிய இடம் வந்து எல்லாரும் எல்லா போப்புகளும் அடக்கம் செய்யப்பட்ட இடத்தில் இல்லாமல் ஒரு தனி ஒரு ஆலயத்தில், அங்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு ஆலயத்தில் புதைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்.
உங்களுடைய கலந்துரையாடலுக்கு மிக்க நன்றி. இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த நாளுக்கு அடுத்த நாளாக போப் பிரான்சிஸ் மரணித்திருக்கிறார். அவருடைய மரணம் ஒட்டுமொத்த உலகத்தில் உள்ள கிறிஸ்தவர்களை மட்டுமல்லாது அனைத்து உலக தலைவர்கள் மக்களையுமே பாதித்திருக்கிறது. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாகத்தான் தற்போது சமூக வலைதளங்களில் அவருடைய புகைப்படத்தோடு பகிரப்பட்டு வரும் இரங்கல் செய்தியும் அமைந்திருக்கிறது. புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் ஜோஸ்வாவுடன் செய்தியாளர் பாலவெற்றிவேல், நவநீத கிருஷ்ணன்.